ஆமாங்க மாமா, நம்ம இந்த ராசாம்பலத்துல ஏதோ அன்னமா இது அண்ணமார் கதையோட கூடிய கம்பத்தாட்டம் போறேன்னானுங்க.
ஆ.
அதை பார்த்து போலாம்னு வந்தோமுங்க.
அந்த மாதிரி கதை தெரியாதா?
ஆனா தெரியாதுங்க மாமா, நம்ம காலேஜ் தான் லீவ் விட்டாங்க.
ஆ.
வீட்டுல சும்மா இருக்க முடியல.
ஆ.
என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் வீட்டுல எல்லாம் சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. சரி வந்து பார்த்துட்டு போலாம்னு வந்தேங்க மாமா.
அப்படியா?
ஆமாங்க மாமா.
சரி மாப்பிள்ள, அண்ணமார் கதையை முறைப்படி விநாயகர்கிட்ட ஆரம்பிச்சு அப்படியே மெதுவாக போவோம்.
ஆ. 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 சரிங்க மாமா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கு.
அங்க மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, அங்க பொங்குதான வயிற்றோனே ஒரு புடைய ரத்தினமே, சங்கரன தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில்மணியே கணபதியே, அப்பமுடன் பொறிகடலை எவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்தே எப்பொழுதும் வணங்கிடவே இணையாள வேண்டுமென அப்பன் அவன் மடியமரும் அருக்கணியே கணபதியே.
ஆ. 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 எப்படி ஒன்றாமா அங்க பாரளந்த மாயவரே, எங்க பரந்தாமம் மாயவரே, ஐயா நீ காலத்தளந்து மல்லோ அங்க கடவுள்னு வந்தவரே, ஐயா நீ உலகத்தளந்து மல்லோ அங்க உத்தமர்னு வந்தவரே, ஐயா நீ நேரத்தளந்து மல்லோ என் தெய்வம்னு வந்தவரே, ஐயா நீ ஸ்ரீரங்கம் பட்டினம் வீட்டிற்கும் எங்களோட ரங்க ரங்கநாதா, ஐயா நீ அந்த அனந்த சயனம் விட்டிருந்து உன் காரியை திருப்பும் அப்போ, ஐயா நீ வட்டோ மகன் நேரி வரவேணும் இந்நேரம், ஐயா நீ செந்திலையர் நேரி உன் காரியை திருப்பும் அப்பா, ஐயா உனக்கு துளசி மணக்குதுங்கே ஒன்னும் தராத வழி, ஐயா உனக்கு நாமம் மணக்குதுங்கே நானும் தராத வழி, ஐயா நானும் கூப்பிட்டு அழைக்கும் நேரம் நீ கூட வந்து பேச வேணும், ஐயா நானும் மருதி அழைக்கும் நேரம் வண்ண முகம் காட்ட வேணும், ஐயா நீ கொண்ட பெரம்பெடுத்து ஓடோணி மாறும் வச்சு, ஐயா நீ கோண பெரம்பெடுத்து கோலாரம் மாடும் வச்சு, அடவல்லாம மாயவா வாப்பாய் நேரம், ஐயா அந்த ரசம்பல எல்லைத்துக்கு வருமாய இந்நேரம், அட அந்த வீரம் மலை காட்ட விட்டு படுவேல காட்ட விட்டு அட எம்புரவி மாயவா உங்க காரியே.
கோவிந்தா. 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 கோவிந்தோ. கோவிந்தா. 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 கோவிந்தா.
காரால இட்ட சம்பா அட கடுகு போல விளைஞ்சிருக்கு, அட நீர் மேல இட்ட சம்பா அட நெல்லு போல விளைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொன்னிவள நாட்டிலே கொன்னடை கவுண்டருக்கு தாமரை பக்தனுக்கு மக்க கவலைங்க. அந்த மக்க கவலை மனக்கவலை தீர வட கைலாசம் பொன்னாவள வன்னாசி கோம்பு சென்று ஊசி மலை மேல ஒன்பது வருஷம், பாசி மலை மேல பன்னெண்டு வருஷம், மூவேழு இருபத்தோரு வருஷம் தவமா தவம் இருந்து மூணு குழந்தையில வரமா வாங்கிறாங்க. அந்த மூணு பேரும் யாரும் தெரியுமா? முத குழந்தைக்கு பொன்னரைச்சு பால் வார்த்து பொன்னர்னு பேர் வச்சு, ரெண்டாம் குழந்தைக்கு சங்கரைச்சு பால் வார்த்து சங்கரன்னு பேர் வச்சு, உத்தமா பத்தினி ஒரு சொல் வசகி கற்பு குறையாத காராளம் தங்கச்சி நடப்பதை முன்னே கூறும் அருக்காணி தங்கத்துக்கு தங்கால்.
அந்த பொன்னரு சங்கர் நாட்டை எப்படி ஆண்டாங்க தெரியுமா? அங்க ஊரு சுத்திகள் பொறுக்கி அங்கே ஊராலோ ஓட்டை கட்டி, அங்க நாடு சுத்திகள் பொறுக்கி அங்க நாடாலோ ஓட்டை கட்டி, அங்க எட்டு சுத்து மண்டபமா இரும்பேராம் மண்டபமா, அங்க பத்து சுத்துகள் கோட்டை பாம்பேராம் மண்டபமா.
ஆ அப்படி அடடா அப்படி
அங்க அண்ணரோட பேரு சொன்னாங்க அழுத புள்ளம் வாய்மூடு, அங்க சங்கரோட பேரு சொன்னாங்க பிறந்த புள்ளம் வாய்மூடு.
ஏய் ஆ
அங்க பொன்னிவள நாட்டிலே அங்க காகம் பறக்காது, அங்க கருங்குருவின் நடாது, அங்க சிட்டு பறக்காது, அங்க சிறுகுருவின் நடாது.
ஆ ஓ அப்படி
அட கேளுங்கோ சமுகரே, அந்த பொன்னிவள நாட்டிலே வீரமலை காட்டிலே அங்க உன்னுடைய கவுண்டனும் தானே தாமரபத்தினியும் மாண்டு மடிஞ்சாங்கோ இந்நேரம் வேளையிலே.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது தானே அங்க பொறுமை பொறுத்த பொன்னாண்டனுக்கு முடிசூட்டி வராங்கன்னு.
எப்படி ஆண்டு வராங்க தெரியுமா? அடங்க மாசத்துல அங்க மூணு மழை, ஆமா மூணு மழை, அங்க வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு கல் மாறி, ஆமா கல் மாறி.
அடே மூணு மலை, அடே ஆமா அம்மா,
அப்படி மாசத்துல மூணு மழை வருஷம் ரெண்டு கல் மாறி நித்த மழை பொழி பொழிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. அங்க நீதி தவறாம சமயம் குலையாம ஆண்டுகிட்டு வராங்க. அது எப்படி ஆண்டு வராங்க தெரியுமா? அட கால பனி பெய்யுமா அங்க கடுகு சம்பா நெல் வேலையே,
ஒடே காலோ பாணி பெய்யுமா இங்க கடுகு சம்பா நெல்விளையே,
அந்தி பனி பெய்யுமா அங்க அழக சம்பா நெல் வேலையே,
அந்தி பாணி பெய்யுமானிக்கு அழகு சம்பா நெல்விளையே,
மாலை பனி பெய்யுமா அங்க மதுரை சம்பா நெல் வேலையே,
மாலோ பாணி பெய்யுமா அங்கே மதுரை சம்பா நெல்விளையே,
ஆனகட்டி தாம்படிச்சா அங்கே அழகு பொன்னி வளநாடு,
ஆனகட்டி தபசச்சா அங்கே அழகு பொன்னி வளநாடு,
குதிரை கட்டி தாம்பசச்சா அங்கே கொங்கு பொன்னி வளநாடு,
குதிரை கட்டி தபசச்சா அங்கே கொங்கு பொன்னி வளநாடு,
மாட்டை கட்டி தாம்பசச்சா அங்க மங்கை பெண்ணா வளநாடு,
மாட்டை கட்டி தாம்பசச்சா அங்கே மங்கை வெண்ணா வளநாடு,
வேலி பயிரேறுமா எங்க கொங்கு பொன்னி வளநாடு.
ஒரே வேலி பாணி பெய்யுமா அங்கே கொங்கு பொன்னி வளநாடு.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாத தங்கா வந்து ரொம்ப தனிமையில இருக்கிறான்னு சொல்லி கிளி வேணும்னு கேக்குறாங்க. அரசாலும் கிளி வேணும்னு கேட்கல, அந்த கிளி வேலைக்கு எப்படி போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்படி அண்ணா அந்த அண்ணா இடம் வந்து கேட்குறாப்பிடிங்க, ஆனால் அந்த மாதிரி கிளி வேணும்னு சொல்ல, சரியம்மா நாங்கள் வேட்டைக்கு போகிறோம்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. திடீர்னு தங்காளுக்கு வந்து கனவு வருதுங்க. கனவு வந்து ஏதோ கொஞ்சம் இடையூறு பண்ணங்காட்டி அண்ணமாரை குறுக்காட்டி சொல்கிறாங்க. ஆனால் நல்ல நாடு வரும் வேலையிலே நல்லகனா நான் கண்டேன், கேடு வரும் வேலையிலே கெட்டகனா நான் கண்டேன், உத்தமியால் கண்டகனா ஊசி முனை சாயாது, பத்தினியால் கண்டகனா பழுதொரு நாள் போகாது, இன்னைக்கு போக வேண்டாமங்க நான் குறுக்காட்டி நிறுத்த. அந்த அன்னமார சுவாமிகள் தானே, என்ன சாமி சொல்ற, தொடை திரட்டி வந்தாச்சு, கிளி வாங்காத போக மாட்டாம்னு சொல்ல அவங்களுக்கு செல்லாண்டியம்மன் கோட்டையில கடுகு மிளகு சோதனை நடக்குதுன்னு போட்டு ஒரு அடி அடி. அந்த கடுகு மிளகு சோதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பக்கம் பட்டத்து யானை நிக்க வச்சு அண்ணமாரை இடது பக்கமும் பொன்னரை வலது புறமும் நிறுத்தி தங்கால் வந்து ஒரு கைப்பிடி கடுகு தூக்கி போடுவான், ஒரு கைப்பிடி மிளகை தூக்கி போடுவான். அண்ணமார் வந்து உடம்பால உருவி அந்த ஒரு கைப்பிடி கடுகையும் மிளகை, ஒவ்வொரு கடுகு ஒவ்வொரு மிளகையும் மூணு துண்டா ஆக்கணுங்க. அது சொன்னபடியே ரெண்டு பக்கம் பட்டத்து யானை நிறுத்தி கடுகு ஒரு கை வீசுறாங்க, மிளகு ஒரு கை வீசுறாங்க. வீசி எறியில அண்ணமார் சுவாமி விட்டெறிஞ்சு கத்தியில கடுகு தவறாத மூணு துண்டா, மிளகு தவறாத மூணு துண்டா கீழே வந்து விழுகுதுங்க. எடை போட்டு பாக்கில கொஞ்சம் கடுகு மட்டும் காணாது போகுதுங்க. எங்க காணாது போகுது மேல என்ன பாக்கியில மாயம் பெருமை என்ன பண்ணிக்கிற ஒரு இலையில பக்கத்துல இருந்து அரச மரத்துல இருக்கிற ஒரு இலையில வந்து ஒரு மூணு கடுகு வச்சிருக்கிறாருங்க. சின்னாண்டவர் தானுங்க உடபால் உருவி மேல வீ விட்டு வீசெறிகிறாருங்க. போன கத்தியானது அந்த அரச மலையை அறுத்து கீழே வந்து விழுகுதுங்க. விழுகும்போது பார்த்தா தராசு சரியா நிக்குதுங்க. இதை பார்த்து தங்காலம் தான் என்ன சொல்றா தெரியுங்களா? அண்ணா நீங்க சண்டை ஜெயிக்க போறீங்க, நீங்க சமக்கம் வந்து சேருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கத்திக்கு ஒரு பூசை, கணத்த பூசையும் அந்த வேலுக்கு ஒரு பூசை, வெற்றி பூசை நடக்குது.
ஆ ஆப்படி ஆ ஆ
அன்னமார சுவாமிகள் வந்து தங்காயால பார்க்காம கூட பிறந்த பெற்று பிறப்பை பார்க்காத வெளியே போக மாட்டாங்க. அந்த வண்ண திருமுகத்தை பார்த்துட்டு வேகாச்சுரிடம் சாகா வரம் பெற்றவள், பின்னே நடப்பதை முன்னே கண்டு செல்பவள் தங்கா. அந்த அருக்காணி தங்கத்தை பார்த்துட்டு வெற்றிவேல் வீரவேல் வாங்கிட்டு அவங்க என்ன விதம் வேட்டைக்கு போறாங்கன்னு தெரியுமா?
ஏ அங்க தங்கங்கிளி வேட்டைக்கு எங்க நம்மதரணி வட்டம் போறாங்கோ, அங்க பொண்ணுங்கிளி வேட்டைக்கு எங்க நம்ம பூமி வட்டம் போறாங்கோ.
தரணி வட்டம் போறாங்கோ, பூமி வட்டம் போறாங்கோ,
அப்போ தானே அண்ணம்மா சாமி குதிரைகளும் தானே அங்க கொள்ளு வச்சா திங்காதுன்னு,
கொட்டி வச்சான் சிறுகடலே,
அங்க எள்ளு வச்சா திங்காதுன்னு,
அட கொட்டி வச்சான் கோதுமைய,
அங்க தண்ணி வச்சா குடிக்காதுன்னு,
அட ஊத்தி வச்சான் சாராயத்தை,
அங்க கேளுங்கோ சம்புகாரே, வேட்டைக்கு போனவங்க எப்படி வராங்கன்னு தெரியுமா? அங்க வச்சு விளையாடோ அங்க வெற்றி கிளியும் தான் புடிச்சு, அங்க புடிச்சு விளையாடோ பொன்கிளியும் தான் புடிச்சு, அங்க வீரவனக்காடு வெங்கம்போர் சிறைவானம் சென்று அங்க நாகன சங்கரிச்சு நல்ல கிளியும் தான் புடிச்சு, அங்க வேகன சங்கரிச்சு அங்க வெற்றி கிளியும் தான் புடிச்சு, இந்த வீரமலை காட்டை விட்டு கோட்டையை நோக்கி வராங்கன்னு ஒரு அலைக்கட்டி மிளகு பார்ப்போம்.
வெற்றி கிளையும் தான் போடுச்சு, பொன்கிளையும் தான் போடுச்சு, நல்ல கிளையும் தான் போடுச்சு.